உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்த நிலையில் தற்போது அதற்கான வாக்கு எண்ணிக்கை தொடங்கவிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் பதினைந்து நிமிடங்களில் தபால் வாக்குகள் எண்ணும் பணிகள் தொடங்கவிருக்கிறது. ஒவ்வொரு வாக்கு எண்ணும் மையத்திலும் ஊடகத்துறையினருக்கென்று தனியாக அறை ஒதுக்கப்பட்டு அவர்கள் அமர்த்தப்பட்டு அங்கு எத்தனை வாக்குகள், எந்த சுற்றின் போது எவ்வளவு வாக்கு சதவீதங்கள் எண்ணப்பட்டிருக்கின்றன என்ற தகவல்கள் எல்லாம் அவர்கள் திரட்டுவதற்கு ஏதுவாக ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து வாக்கு எண்ணும் பணி தொடங்கியதற்கு பிறகு ஒவ்வொரு மணி நேரத்திற்கும், அதாவது உதாரணத்திற்கு எட்டு மணிக்கு தொடங்க இருக்கிறது என்றால் ஒன்பது மணிக்கு என்ன நிலவரம், அடுத்த கட்டமாக பத்து மணிக்கு என்ன நிலவரம் என்று எத்தனை சதவீத வாக்குகள் எந்தெந்த கட்சியினருக்கு யார் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்று மக்கள் தெரிந்து கொள்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் தபால் வாக்குகள் வைக்கப்பட்டுள்ள அறையின் சீல் அகற்றப்பட்டு அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் தபால் வாக்குகள் வைக்கப்பட்டுள்ள அறையின் சீல் அகற்றப்பட்டது. அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதன் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், விவரங்கள்.
ஆ நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் விழுப்புரம் நாடாளுமன்ற தனி தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை மையம் விழுப்புரம் கீழ்பெரும்பாக்கம் பகுதியில் உள்ள அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் அந்த அனைத்து பெட்டிகளும் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இன்னும் சற்று நேரத்தில் அந்த தபால் வாக்குகள் எண்ணும் பணிகள் தொட தொடங்கப்பட உள்ளன. அதற்கான பணிகள் தான் தற்போது நடைபெற்று வருகின்றன. அந்த தபால் வாக்கு பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள, அதாவது அனைத்து தபால் வாக்குகளும் வைக்கப்பட்டுள்ள பெட்டிகள் தற்போது சீல் அகற்றப்படக்கூடிய பணிகளை தற்போது நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே பணியாளர்கள் அனைத்து ப வகையான பணியாளர்களும் இங்கு முழு பரிசோதனைக்குள்ளே இந்த வாக்கு எண்ணும் மையத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றன. மூன்றடுக்கு பாதுகாப்பு இந்த மையத்தை சுற்றி போடப்பட்டுள்ளன. குறிப்பாக அனைத்து கட்சி முகவர்கள், செய்தியாளர்கள், பணியாளர்கள், ஊழியர்கள், அதிகாரிகள் என அனைத்து தர அனைத்து தரப்பினரும் இந்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாக்காளர் அந்த அடையாள அட்டைகளை காண்பித்த பிறகுதான் இங்கு பல்வேறு கட்ட சோதனைக்கு பின்பு இந்த வாக்கு மையத்திற்கு உள்ளே அனுமதிக்கப்படக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தனி தொகுதியான வாக்கு எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கை தற்போது தொடங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் பழனி அவர்கள் முன்னிலையில் இந்த தபால் வாக்குகள் பெட்டிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ள அந்த தபால் வாக்கு பெட்டிகள் தற்போது சீல் அகற்றும் பணிகள் தற்போது பொது பார்வை மேலாளராக பொது பார்வையாளராக நியமிக்கப்பட்டுள்ள அகிலேஷ்குமார் மிஸ்ரா அவர்கள் தலைமையில் அந்த அதிகாரிகள் அந்த சீலை அகற்றி தற்போது அந்த தபால் வாக்குகளை அந்த பெட்டிகளுக்குள் அந்த வாக்கு எண்ணும் மையத்திற்குள் அமைக்கப்பட்டுள்ள தபால் வாக்குகள் எண்ணக்கூடிய அறையில் அந்த பெட்டிகளை கொட்டக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் இந்த தபால் வாக்குகள் மொத்தமாக எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு தபால் வாக்குகளும் மேலும் அந்த சர்வீஸ் ஓட்டாக கருதக்கூடிய இராணுவ வீரர்கள் போடக்கூடிய நான்காயிரத்தி முன்னூற்றி முப்பத்தைந்து இந்த தபால் வாக்குகளும் தற்போது அந்த நான்கு ஐந்து பெட்டிகளாக அந்த சீல் அகற்றப்பட்டு தற்போது அந்த தபால் வாக்குகள் அங்கு எண்ணுவதற்காக பிரிக்கப்பட்டு வருவதை நம்மால் காட்சிகள் மூலம் பார்க்கப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அந்த தபால் வாக்குகள் எண்ணும் பணிகள் தொடங்கப்பட்ட பின்பு எட்டு முப்பது மணிக்குள்ளாக அந்த இவிஎம் மிஷின் வைக்கப்பட்டுள்ள அறைகளில் சீல்கள் இந்த முகவர்கள் முன்னிலையில் அந்த அதிகாரிகள் தலைமையில் அந்த சீல் அகற்றப்பட்டு இவிஎம் மிஷினில் கொண்டு வரப்பட்டு அந்த இவிஎம் மிஷினுக்குள்ளான பதிவுகளை எண்ணக்கூடிய பணிகளும் இன்னும் தொடங்கப்பட உள்ளதாக அந்த அதிகாரிகள் தெரிவித்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில்தான் இந்த ஆறு விழுப்புரம், விக்கிரவாண்டி, வானூர், திண்டிவனம், உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தனி தொகுதிக்கான எழுபத்தி ஆறு புள்ளி நான்கு ஏழு சதவீத வாக்காளர்கள் வாக்களித்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது பதினோரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எழுபது நானூற்றி ஏழு வாக்காளர்கள் வாக்களித்திருக்கக்கூடிய அந்த வாக்குகளை தான் எண்ணும் பணிகள் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி இருக்கக்கூடிய நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கும். இங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு முறையாக இங்கே அனைத்து வகையிலும் ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் தனித்தனி கட்டிடங்களாக இங்கே வாக்கு எண்ணிக்கைக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அனைத்து இடங்களிலும் காவல்துறையினர் பரிசோதனை செய்யக்கூடிய இந்த சோதனை செய்து அனைத்து முகவர்களை நம்மால் அனுப்பக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில்தான் அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் அவர்களுடன் வேட்பாளர் மற்றும் அவர்களுடைய வருகை தந்த முகவர்களை காவல்துறையினை தடுத்து நிறுத்தக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் பல்வேறு கட்ட சோதனைக்கு பின்பு அந்த வாக்கு எண்ணும் மையத்திற்குள்ளே வந்தவர்கள் அந்த சட்டமன்ற தொகுதிக்கான வாக்கெண்ணும் மையத்திற்கு உள்ளே நுழைய நுழைய முயன்ற போது அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியது. பல அங்கு ஒரு பதட்டமான ஒரு சூழலை ஏற்படுத்தியது. அந்த அதிமுக வேட்பாளர் மற்றும் முகவர்கள் காவல்துறையினர் வாக்குவாதம் செய்யக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த ஏனென்றால் பல்வேறு கட்ட சோதனைக்கு பின்புதான் அந்த அனைத்து இடங்களிலும் இந்த அடையாள அட்டைகளை காண்பித்து அவர்களுக்கான அனுமதி சீட்டு அனைத்தையும் காண்பி காண்பித்து விட்டுதான் அந்த தொகுதிக்கான வாக்கெண்ணும் மையத்திற்குள் அந்த வேட்பாளரும் அவர்களுடைய சார்ந்த முகவர்களும் வருகிறார்கள். இருந்த போதிலும் அந்த அங்கு காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி அவர்களை அனுமதி மறுக்கப்பட்டது. அங்கு ஒரு பெரிய பதட்டமான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பல் பல இடங்களில் சோதனை நடத்தியே அந்த காவல்துறையினர் தங்களுடைய காலத்தை விரயம் செய்வதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருப்பதை குறிப்பிடத்தக்கது. அங்கு அப்போது அங்கு வந்த மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் பொது பார்வையாளருடன் அதிமுக வேட்பாளர் மற்றும் முகவர்கள் புகார் அளித்தது குறிப்பிடத்தக்கது.
சுரேஷ், அதிமுகவினருடன் போலீசார் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதாக புகார் எழுந்திருக்கிறது. எதன் காரணமாக இந்த வாக்குவாதம், என்ன நடக்கிறது, விவரங்கள்?
ஆ நிச்சயமாக இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தனி தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை தற்போது விழுப்புரம் அறிஞர் அண்ணா அரசு கலை கலைக்கல்லூரியில் நடைபெற்று வருகின்றன. இன்னும் சிறிது நேரத்தில் தபால் வாக்குகள் எண்ணும் பணிகள் தற்போது தொடங்கப்பட்டு இருக்கின்றன. இன்னும் சிறிது நேரத்தில் அந்த வாக்கு எண்ணிக்கையானது தொடங்கி தொடங்கி நடைபெற இருக்கின்றன. அதற்காக அந்த அதிமுக சார்பில் நியமிக்கப்பட்டுள்ள அனைத்து முகவர்களும் அதிகாலை முதலில் நீண்ட வரிசையில் நின்று இந்த காவல்துறையினரின் பாதுகாப்பு மற்றும் பல்வேறு கட்ட சோதனை பின்பு அந்த உள்ளே அனு முகவர்கள் அனுமதிக்கப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கு அதிமுக தரப்பில் நியமிக்கப்பட்டுள்ள நானூற்றுக்கும் மேற்பட்ட அந்த முகவர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களுக்கு பரிசோதனை அந்த காவல்துறையினருக்கு சோதனைக்கு உட்பட்டப்பட்டு தான் உள்ளே வருகிறார்கள். இருந்த போதிலும் இன்று காலை அந்த பல்வேறு கட்ட சோதனைகள் நான் நான்கு இடங்களில் அந்த சோதனையானது காவல்துறை மற்றும் அதிகாரிகள் மற்றும் மேலதிகாரிகள் உள்ளிட்ட மூன்று கட்ட சோதனைக்கு பின்பு அந்த வாக்கெண்ணும் மையத்திற்குள்ளே வருகிறார்கள். இருந்த போதிலும் அந்த வாக்கெண்ணும் மையத்திற்குள்ளே அதிமுக வெற்றி வேட்பாளர் பாக்யராஜ் மற்றும் அவருடன் வருகை தந்த அந்த ஏஆர்ஓ எனக்கூடிய சிறப்பு முகவர்கள் அவர்களுடைய வருகை தந்த போது அவர்களை காவல்துறையினர் உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்தியது ஒரு பதட்டமான ஒரு சூழலை ஏற்படுத்தியது. இதனால் பல்வேறு கட்ட சோதனைக்கு பின்பு தங்களுக்கு அடையாள அட்டைகள் மற்றும் அனுமதி சான்று அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. அவற்றை காண்பித்த பிறகுதான் நாங்கள் உள்ளே வருகின்றோம். உள்ளே வந்த பிறகு இத்தனை கட்ட சோதனைக்கு பின்பு உள்ளே வந்த போதும் காவல்துறை தங்களை தடுப்பதற்கான காரணம் என்ன என்பதை காவல்துறையினரிடம் கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தான் அந்த காவல்துறையினர் அவர்களுக்கான பதிலை அளிக்க முடியாமல் தொடர்ந்து அந்த அனுமதி சீட்டு காண்பிக்க சொல்லி அவர்களுடைய நேர கால விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்பொழுது அங்கு வந்த மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் பழனி அவர்களிடம் அந்த அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் மற்றும் முகவர்கள் புகார் அளித்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இத்தகையாக இந்த தேர்தல் எண்ணிக்கை தொடங்குவதற்கு முன்பாக இந்த காவல்துறையும் இந்த தமிழக விடியா திமுக ஆட்சியின் ஏவல் துறையாக இருக்கக்கூடிய காவல்துறை தங்களுடைய பணிகளை ஆளும் கட்சிக்கு ஆதரவாக அந்த ஏவி இருப்பதாக அந்த குற்றஞ்சாட்டி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இனி வரும் காலங்களில் தற்போது தொடங்கப்பட்ட போதே இந்த காவல்துறை இத்தகைய செயலில் ஈடுபட்டு இருப்பது ஒரு பரபரப்பான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருப்பது, மேலும் இந்த விடியா திமுக ஆட்சியின் ஏவல் துறையின் செயலை ஒரு கேள்விக்குறியாக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது.
இணைப்பில் வந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்.